பாருங்கடி, கதறி பாருங்க பாருங்கடி, காருக்குள்ள வாரம் கண்ணாசாமி கடுக்கு மண்ணால பாருங்கடி, மோட்டார் போவதை பாருங்கடி, மோதி போவதை பாருங்கடி, எங்கள் அத்தை வய மாற மூஞ்சி பாருங்க, கோழி எலும்பு போலேன்னு தமாஷ் இதெல்லாம்.
அந்த பாட்டு நல்லா இருக்குங்களா?
காரு போவதை பாருங்கடி, கதறி போவதை பாருங்கடி, காருக்குள்ள வாரங்க ஐயா சாமி கடுக்க மண்ணால பாருங்கடி, மோட்டார் போவதை பாருங்கடி, மோதி போவதை பாருங்கடி, மோட்டாருக்குள்ள வாரங்க எங்கள் மாமன் பைய மூஞ்சி பாருங்கடி, மாட்டு எலும்பு போல, மாட்டு எலும்பு போல. காரு போவதை பாருங்கடி, கதறி போவதை பாருங்கடி, காருக்குள்ள வாரங்க ஐயா சாமி உங்கள் அத்தைய மூஞ்சி பாருங்கடி, கோழி எலும்பு போல, கோழி எலும்பு போல. இப்படிலாம் சொல்லுவோங்க அண்ணா. இந்தந்தோ நிலாவிலே ஆறார் வர செம்பூத்து, அல்லார் அண்ணனும் மாறாங்கோ, நம்பு அண்ணனும் மாறாங்கோ, மூணாம் இருத்த வர வரிசைய நங்கடக்குது மூணு வல்லோ, மக்கு மக்குன்னு குத்தி எடுத்து மல்லிகைப்பூ சோறாக்கி, உண்ணுங்கண்ணா உண்ணுங்கோ ஒரு நெறி போவேளா, தின்னுங்கண்ணா தின்னுங்கோ தெரு பக்கம் போவேளா, சந்தனத்தில் கோலம் போடுற சாஞ்சுக்குங்கண்ணா சாஞ்சுக்குங்க, குங்குமாவில் கோலம் போடுற குந்திக்குங்கண்ணா குந்திக்குங்க. இந்தந்தோ நிலாவிலே ஆறார் வர செம்பூத்து, அல்லார் மாமனும் மாறாங்கோ, நம்பு மாமனும் மாறாங்கோ, மூணாம் இருத்த வர வரிசை நங்கடக்குது முக்காப்படி, எடுத்து குடிக்க குப்பு குப்புன்னு குத்தி எடுத்து ஒருத்தவ சட்டியில் கூழ் காய்ச்சி எடுத்து குடிக்கிறியோ மாமா இடது கையில் தீண்டட்டோ, வலிச்சு குடிக்கிறீங்களோ மாமா வலது கையில் தீண்டட்டோ, எடுத்து குடிக்கிற ரசாமவளை இடது கையில் தீண்டாதே, வளைச்சு குடிக்கிற ரசாமவளை வடது கையில் தீண்டாதே, சந்த குங்குமம் இந்த கோழி கையில் கோலம் போடுற குந்திக்கும் மாமா குந்திக்குங்க, சாணியிலே கோலம் போடுற சாஞ்சுக்கும் மாமா சாஞ்சுக்குங்க, பன்னி பீல கோலம் போடுற படுத்துக்கும் மாமா படுத்துக்குங்க.